நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பழைய வேலைவாய்ப்பு அலுவலகம் சாலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் திரு இருதய ஆண்டவர் பேராலயம் மற்றும் பள்ளிகள் இருப்பதால் தினந்தோறும் சாலையில் பயணிக்கும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகமாகவே காணப்படும். இந்த சாலை பல மாதங்களாக சேதமாகி குண்டும் குழியுமாக உள்ளதாகவும், இந்த சாலையில் செல்லும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் பள்ளங்களில் சிக்கி விபத்துக்கு உள்ளாகி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து சாலையில் உள்ள குழியில் தற்காலிகமாக மண் மற்றும் கற்கள் கொண்டு நிரப்பப்பட்டாலும் மழைக்காலங்களில் கற்கள் அடித்து சென்று விடுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.